அடுத்ததா வந்து நைன்த்தில் ஃபோர்த் லெசனில் மூணாவது டாபிக் உயிர் வகை அப்படின்னு சொல்லியிருக்கு. உயிர் வகை தொல்காப்பியர். உயிர் வகையை வந்து தொல்காப்பியர் எப்படி பிரிச்சிருக்காரு அப்படின்றத வந்து இந்த பாட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புல உணர்வுகளின் வாயிலாகவே அறிவு என்பதை நாம் பெறுகிறோம். இதற்குரிய பொறிகளான கண், காது, வாய், மூக்கு, உடல் என்னும் ஐந்து உறுப்புகளில் எது குறைந்தாலும் குறிப்பிட்ட ஒரு அனுபவத்தை இழந்து விடுவோம். அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த புலனறிவுகள் எல்லாம் இருப்பதில்லை. இதை தான் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூல்ல வந்து சொல்லியிருக்காங்க. உயிர் வகை, உயிர் வகை, உயிரை வந்து தனித்தனியா வகையா பிரிச்சது வந்து யாருன்னா தொல்காப்பியர் அப்படின்றவரு பிரிச்சிருக்காரு. ஒன்றறிவு அதுவே உற்றறிவதுவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு அறிவு இருக்கிறது, தொடு உணர்வு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அது என்னது அப்படின்னா இந்த பிக்சர்ல பார்த்தோன்னா தெரியும், இந்த புல்லும் மரமும் தான். இந்த புல்லும் மரமும் தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஓரறிவு உடையது, தொடு உணர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டறிவு உடையது அதனோடு நாவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அது வந்து என்னதுன்னா நத்தையும் சிப்பியும், நத்தையும் சிப்பியும் வந்து இரண்டறிவு உடையது, அதனோடு நாவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுவைத்தல், சுவைத்தல் உணர்வு அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் என்னது? தொடு உணர்வு, புல்லு, மரம். சுவைத்தலுக்கு வந்து எதை சொல்லியிருக்காங்கன்னா நத்தையும் சிப்பியும் சொல்லியிருக்காங்க. மூன்றறிவு அதுவே அவற்றோடு மூக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து கரையானு, இன்னொன்னு வந்து எறும்பு. கரையான், எறும்பு, அது வந்து மூக்கு அப்படின்னு என்னது? நுகர்தல். ஏன்னா எறும்பு எங்க சக்கரை வச்சிருந்தாலும் எங்க இனிப்பு வச்சிருந்தாலும் நுகர்ந்து போகுது இல்லையா, அதுதான் வந்து மூக்கு. மூன்றாவது அறிவு அதனோற்று மூக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எறும்பும் கரையானும். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து புல்லு, மரம், தொடு உணர்வு. அடுத்தது வந்து என்னதுன்னா டேஸ்ட்டு. டேஸ்ட்டுக்கு வந்து நத்தையும் சிப்பியும். அடுத்தது வந்து மூக்குல என்ன, மூக்கு பொறுத்த வரைக்கும் நுகர்தல், நுகர்தலுக்கு வந்து எறும்பும் கரையானும் சொல்லியிருக்காங்க. நான்கறிவு அவற்றோடு கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கண்ணுன்னா என்னது? பாக்குறது. அதுதான் வந்து எதுல சொல்லியிருக்காங்கன்னா நண்டுக்கும் தும்பிக்கும், இது ரெண்டுத்துக்கும் சொல்லியிருக்காங்க. நண்டு, தும்பி, நான்கறிவு, கண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தறிவு நமக்கே தெரியும், பறவைகள் மற்றும் விலங்குகள், அது எல்லாமே வந்து ஐந்தறிவு. செவி, காது கொடுத்து கேக்குது இல்லையா, நம்ம சொல்றது எல்லாமே கேட்கும், அதுதான் வந்து செவி, ஐந்தறிவு உடையது. ஆறறிவு உடையது அவற்றோடு மனமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பகுத்தறிதல், யாருன்னா மனிதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நேருதின் உணர்ந்தோர் நெறிப்பருத்தினரே அப்படின்னு சொல்லியே தொல்காப்பியர் வந்து அப்பவே வந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. ஓரறிவு, தொடு உணர்வு, மரம், புல்லு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்தது வந்து சுவைக்கு வந்து யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து நத்தையும் சிப்பியும். தேர்டு வந்து யாரை சொல்லியிருக்காங்கன்னா வந்து எறும்பையும் கரையானையும் வந்து நுகர்தலுக்கு சொல்லியிருக்காங்க. ஈசலையும் நண்டையும் வந்து கண் பார்க்கறதுல சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஐந்தறிவு உடையது வந்து கேட்டல், கேட்கறது மட்டும்தான், பேச மாட்டாங்க அப்படின்னா வந்து பறவைகளும் விலங்குகளும் எல்லாமே பண்ணுவாங்க. பகுத்தறிவு இருக்கணும் அப்படின்றது வந்து மனிதர்கள். நெறிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே அப்படின்னு சொல்லி அப்பயே வந்து தொல்காப்பியர் வந்து உயிர் வகை அப்படின்ற தலைப்புல வந்து சொல்லியிருக்காரு. உணர்ந்தோர் ஓர் வினையாளனையும் பெயர், ஓர்னு முடிஞ்சிச்சுன்னா. நெறிப்படுத்தினர், அப்போ நெறி படுத்து அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதை தான் வந்து பகுதி. இன் அப்படின்னா வந்து நெறிப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டோம். இங்க இருக்கிறதுல வந்து இன், இன் அப்படின்னா வந்து இறந்த கால இடைநிலை, முடிஞ்சு போச்சு, அப்பயே நெறிப்படுத்திட்டாரு அப்படின்றது. அர் அப்படின்னா வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. இப்ப நம்ம இங்க சொன்னதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. ஓரறிவு தொடுதல், ஈரறிவு சுவைத்தல், உற்றறிதலோடு, அதாவது ஒவ்வொன்றும் வந்து அது மட்டும் கிடையாது. ஓரறிவுனா உற்றறிதல் தொடுதல் உணர்வு, புல்லும் மரமும். ஈரறிவுனா உற்றறிதல், அதாவது தொடுதல் உணர்வும் இருக்கும், பிளஸ் அது கூட சுவைத்தலும் இருக்கும், சிப்பியும் நத்தையும். அதே மாதிரி மூன்று அறிவுனா இந்த ஃபர்ஸ்ட் மூணு இருக்கிறதும் தொடுதல், சுவைத்தல், நுகர்தல். நான்கறிவுனா உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல். இது எல்லாமே சேர்ந்துதான் ஆறறிவா இருக்கும்போது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல், இது எல்லாமே வந்து மனிதனுக்கு வருது அப்படின்னு சொல்லி ஆர்டர் வைஸா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். இதனை இயற்றியவர் தொல்காப்பியர். இது ரொம்ப ஈஸி. தொல்காப்பியர், தொல்காப்பியம். தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எதுன்னு கேட்டாங்க, அது வந்து தொல்காப்பியம். தொல்னாவே தொன்மையானது, ரொம்ப ரொம்ப பழமையானது. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க தொல்காப்பியம். இதனை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் பிற்காலத்தில் தோன்றிய பல இலக்கண நூல்களுக்கு முதல் நூலாக அமைந்தது. இது எழுத்து, சொல், பொருள். நம்ம திருக்குறளை அறம், பொருள், இன்பம், வீடு இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுல வந்து எதில் சொல்லியிருக்காங்கன்னா எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. எழுத்து, சொல், பொருள் என 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் கொண்டுள்ளது. எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு சொல்லிட்டு 27 இயல்கள், 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் கொண்டுள்ளது. எழுத்து, சொல் இது ரெண்டுல பொறுத்த வரைக்கும் மொழியோட இலக்கணம், கிராமர் தான் வந்து நிறைய சொல்லியிருப்பாரு. மொழியோட இலக்கணத்தை விளக்கியிருக்கு. பொருள் பொறுத்த வரைக்கும் அறம், புறம், அகம், புறம், இத அதாவது மனிதர்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளையும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் இந்நூல் விளக்குகிறது. இந்நூலில் பல அறிவியல் கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. நிறைய சயின்டிபிக்கான கருத்துக்கள் வந்து இதுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பிறப்பியலில் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களை உடற்கூற்றியல் அடிப்படையில் விளக்கி இருப்பதை அயல்நாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றினர். இது தமிழர்களின் அறிவாற்றலுக்கு சிறந்த சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனா தொல்காப்பியத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எழுத்து, சொல், பொருள் என 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் உடையது. ஃபர்ஸ்ட் 2 எழுத்து சொல் வந்து யாரை பத்தி சொல்றாங்கன்னா மொழி இலக்கணத்தை சொல்றாங்க. அப்புறம் அகம்புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளை சொல்றது வந்து இந்த பொருள் அப்படின்றதுல சொல்லியிருக்காங்க. இருக்கிறதுலே ரொம்ப பழமையான நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் இதுல.